ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Katha Viruksha வழங்கும் மார்கழி உற்சவம் Margazhi Fest நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன், weekend is going to be kids special அப்படின்னு. ரொம்ப அழகாக குழந்தைகள் எல்லாரும் அவளுடைய பெர்ஃபார்மன்ஸஸை கொடுத்துருக்கா. முதல் நாளான இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் என்ன கேட்க போகிறீள் அப்படின்னாக்க, குழந்தைகள் திருப்பாவை சொல்லியிருக்கா. நம்ம எல்லாரும் இன்னைக்கு குழந்தைகளுடைய மழலை குரல்களில் திருப்பாவை பாசுரங்களை தான் கேட்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ யார் திருப்பாவை பாசுரங்கள் சேவிக்க போகிறா அப்படின்னு பார்த்தோம்னாக்க, Sreyasee and Prahalad. Sreyasee நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான முகம்தான். ஸ்ரேயசி ரொம்ப அழகாக சுவாமி தேசிகன் அருளி செய்த ரகுவீர கத்தியம் நம்ம எல்லாருக்காகவும் சொல்லியிருக்கா. நம்ம எல்லாருமே ஸ்ரேயசியை பார்த்துருக்கோம். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் ஸ்ரேயசி நம்மளுக்காக இப்போ திருப்பாவை பாசுரங்கள் சேவிக்க போகிறா. ஸ்ரேயசியோட பிரகலாத் அப்படின்னு ஒரு குட்டி பையனும் ஜாயின் பண்ணியிருக்கான். Sreyasi and Prahalad ரெண்டு பேரும் சேர்ந்துண்டு நம்மளுக்காக திருப்பாவையுடைய முதல் 5 பாசுரங்கள் சேவிக்க போறா. எல்லாரும் இப்போ அதை கேட்டு ரசிக்கலாம்.
वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिशतधरः सिद्धमध्यापयन्ते स्वोचिष्टायां सजनिकलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவையாண்டாரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்ல சூடிக் கொடுத்த சுடற்கொடிய தொல்பாவை பாடியருள வல்ல வல்வலையாய் நாடினீர் வேங்கடவர்க்கென்னை விதி என்ற மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேர்வையீர் சீர்மல்கும் பாடிச் செல்வச் சிறுமீர்கள் ஊர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணீர சோலை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்து என்ற பரமனை பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் உடையோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனை வழிகாட்டி உய்யுமாறு உகந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தேங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்த ஓங்கு பெருந்தன்னலூடு கைலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்கொடுப்ப தேங்காதே புக்கிருந்து சீற்றமுலைப்பட்டு வாங்க உடன்நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆழ்மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியல் பொக்க முழங்குடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து மாரியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்த தாழாதே சார்ங்கம் உதைத்த தரமழை போல் வாழொளியினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீரவுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க ஓயப்பிழையும் பூதருவான் என்றனவும் தீயினில் தூச. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீரமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புதருவான் நின்றனவும் தீயினில் தூசாவும் செப்பேலோரெம்பாவாய்.
This is definitely a perfect start to Margazhi Utsavam's kids special program. Sreyasee and Prahalad, ரொம்ப அழகாக இருந்தது நீங்கள் பாசுரம் சேவிச்சது. உங்களுடைய கோஆர்டினேஷன், முதல்ல ஸ்ரீமான் வெங்கடன் ஆரம்பிச்சதுலேருந்து தனியன் சேவிச்சது, ஒவ்வொரு பாசுரமும் இன்னும் கொஞ்ச நாள் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருந்தது. குழந்தைகள் ரெண்டு பேரும் அவ்வளவு அருமையாக வந்து முதல் 5 பாசுரங்களை ரொம்ப நன்னா சேவிச்சுட்டா. Thank you very much to Shreyasi, Prahalad and their parents. எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாசுரங்கள் குழந்தைகளை சொல்ல வச்சு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேள். Katha Viruksha சார்பாக நன்றிகள், நமஸ்காரங்கள். ஆண்டாள் நாச்சியாரோட பரிபூர்ணமான அனுகிரகம் குழந்தைகள் ரெண்டு பேரோடையும் இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அடுத்ததா we have Srimati Brinda Balakrishnan's grandson Anirudh Vasudevan. Anirudh Vasudevan இப்போ திருப்பாவையுடைய 8வது பாசுரமான தூமணி மாடத்து பாசுரம் சேவிக்க போறான். எல்லாரும் இப்போ அதை கேட்டு ரசிக்கலாம்.
மணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மின் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீன் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்த என்றென்று மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றலோர் எம்பாவாய் நாமம் பலவும் நவின்றலோர் எம்பாவாய்.
அனிருத்தோட தூமணி மாடத்து ரொம்ப அழகா இருந்தது. குட்டியா ஒரு வாமனமூர்த்தி கொடை பிடிச்சுன்னு நின்னுண்டு தூமணி மாடத்து பாசுரம் சொன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. அவ்வளவு சமுத்தா நின்னுண்டு அழகா தூமணி மாடத்து பாசுரமை பாட்டாவே நீ பாடிட்ட, ரொம்ப விசேஷமா இருந்தது. Thank you very much to Anirudh and his parents for this pasuram. Anirudh கூடயும் ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ணமான அருள் அனுகிரகம் இருக்கணும்னு நாங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அடுத்ததா we have Srimati Brinda Balakrishnan's granddaughter Manya Balasubramanian from United States, who is going to recite 12th and 20th Pasuram. கனைத்திளங்கட்டிருமை 33 இது ரெண்டு குழந்தை இப்போ சேவிக்க போறா. எல்லாரும் இப்ப அதை கேட்கலாம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். கனைத்திளங்கட்டிருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்திலம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை விழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானே பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கம் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நெப்பென்னை நங்காய் திருவே துயிலெழாய் ஒக்கமும் தட்டொலியும் தந்து உன் மண்ணானனை இப்போதை எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
மான்யா நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ஸ்பஷ்டமாக ப்ரொனவுன்ஸ் பண்ணி ரெண்டு பாசுரத்தையும் ரொம்ப அழகாக சேவிச்சுட்டா. மான்யாவுடைய பாவாடை சட்டை, கிளி, ஆண்டாள் கொண்ட எல்லாமே அழகாக இருந்தது அவளுடைய பாசுரம் சேவிச்சா மாதிரி. It was definitely a treat to listen to Manya's Pasurams also. Thank you very much to Manya and her parents for sharing this beautiful video. Manya கூடயும் ஆண்டாள் நாச்சியாரோட பரிபூர்ணமான அனுகிரகம் இருந்துட்டே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னையோடைய குழந்தைகள் பெர்ஃபார்மன்சஸ் ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் எல்லாருமே இதை நல்லா ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல Sreyasee and Prahaladல ஆரம்பித்து அடுத்ததா Anirudh Vasudevan, Manya Balasubramanian எல்லாருமே பாசுரங்களை ரொம்ப விசேஷமாக சேவிச்சு இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பு படுத்திட்டா. குழந்தைகள் எல்லாரும் சொல்றத இன்னும் எத்தனை தடவை வேணாலும் கேட்டுட்டே இருக்கலாம் போல இருந்தது. அவ்வளவு டெடிக்கேட்டடாக, டிவைனாக, அவ்வளவு நன்னா சேவிச்சா குழந்தைகள் எல்லாருமே பாசுரத்தை. குழந்தைகள் எல்லார் கூடயுமே ஆண்டாள் ரங்கமன்னார் எப்பயுமே இருந்துண்ட அருள் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நாளைக்கு எந்த குழந்தைகள்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ண போறா அதை நீங்கள் பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காம Katha Virukshaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம் கார்த்தால Katha Virukshaவின் மார்கழி மலர் திருப்பாவையில் திவ்ய தேசம் நிகழ்ச்சியும் கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்துட்டு வாங்கோ. மீண்டும் நாளை காலை Katha Virukshaவின் மார்கழி மலர் திருப்பாவையில் திவ்ய தேசம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.